இப்போ நம்ம வந்து வைவஸ்வத மனு வந்து நிறைய சூரியன்களாக வெடித்து வரும்போது மாந்தாதா அப்படிங்கிற மாபெரும் கிரகம், அதாவது தாதானா பெரிய, தாதாலே பெரிய தாதானா மாந்தாதா அப்படிங்கிற கிரக சூரியன் உருவாயிருந்துச்சு அந்த வைவஸ்வத மனு கிட்ட இருந்து. அந்த சூரியன் கிட்ட இருந்து அந்த சத்தியவிரதன் அப்படிங்கிற அந்த குரூப்பில் அப்படி ஒரு 10 தடவை அந்த மாந்தாதா வெடித்ததுக்கப்புறம் சத்தியவிரதன் அப்படிங்கிற கிரகம் வந்துச்சு. அந்த சூரியன் சத்தியவிரதன் அப்படிங்கிற சூரியன் தான் வசிஷ்டரோட மோதி 3 தடவை மோதினோன்னா அவருக்கு வந்து அந்த திரிசங்கு அந்த கொம்பு மாதிரி வந்துருச்சு 3 ஏரியாவில். அது அவருக்கு பேர் வந்து அதுக்கப்புறம் திரிசங்குன்னு ஆயிடுச்சு. அவர் வந்து வசிஷ்டர்னால் மோதப்பட்டதுனால அப்படி அந்த இந்திரலோகத்துக்கு அவர் வந்து தூக்கி எறியப்படுறாரு. பக்கத்தில் அமராவதிங்கிற குரூப்பில் தான் இந்திரன் சுற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த குரூப் வந்து பயங்கர ஸ்பீடாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். இவர் போய் அதில் அந்த ஸ்பீடில் சுற்ற முடியாமல் இவர் வந்து கொஞ்சம் நகண்டு கீழே வர ஆரம்பிச்சிருவார். அப்படி கீழே அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் விஸ்வாமித்திரர், அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இருந்த விஸ்வாமித்திரர் வந்து அவரை வந்து அந்த பொசிஷன்லே அப்படி சுற்ற வச்சிருவார். இப்போ சத்தியவிரதன் அப்படிங்கிற திரிசங்கு வந்து அப்படி விழுகாமல் அந்த இடத்துல அப்படி தலைகீழ தொங்குறாருன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி தலைகீழ அவர் சுற்ற ஆரம்பிக்கிறார். அந்த விஸ்வாமித்திரரோட சப்போர்ட்டில், விஸ்வாமித்திரரோட அந்த புல்லிங் பவரில் அவர் வந்து அந்த ஏரியாலே சுற்ற ஆரம்பிக்கிறார். அதுக்கு பேர் தான் திரிசங்கு சொர்க்கம். இப்போ அந்த திரிசங்கு கிட்ட இருந்து வெடித்து வந்தவர் தான் ஹரிச்சந்திரன், அப்புறம் ரோஹிதன். அந்த குரூப்பில் வந்தவர் தான் நம்ம ரகு. ரகு குரூப்பில் வந்தவர் தான் தசரதன். அந்த தசரதன் குரூப்பில் வந்தவர் தான் நம்ம ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகன் இவங்க எல்லாருமே. இப்போ நம்ம அந்த தசரதன் குரூப்பை பார்ப்போம். இப்போ இந்த தசரதன் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருப்பார். இப்போ இவரை சுற்றி 3 பெண் கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கோசலை, கைகேயி, அப்புறம் சுமித்ரை. இப்போ இந்த கிரகங்கள் வந்து இவரை சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவும் ஏஜ் ஆகிருது. அப்போ இவருக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கறது வந்து கைகேயி அப்படிங்கிற கிரகம் இவரை சப்போர்ட் பண்ணி.